الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: بسم الله الرحمن الرحيم، والفجر وليال عشر. وقال نبينا صلى الله عليه وسلم: ما من أيام أحب إلى الله أن يتعبد فيها من عشر ذي الحجة، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக குர்ஆன் கூறும் முத்தான பத்து நாட்கள் என்ற தலைப்பில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான் ஒரு வருஷத்திற்கு பனிரெண்டு மாதம் என்பது. அது அரபி மாதமாக இருக்கட்டும், ஆங்கில மாதமாக இருக்கட்டும், மற்ற எந்த மொழியை சார்ந்த மதமாக இருந்தாலும் மாதமாக இருந்தாலும் பனிரெண்டு மாதங்களாகத்தான் இருக்கின்றது. குர்ஆன் சொல்லுகின்றது, இந்த வருஷத்தின் பனிரெண்டு மாதங்கள் என்பதை நிர்ணயித்தது யார், எப்போது நிர்ணயிக்கப்பட்டது, அதனுடைய மகத்துவம் என்ன என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகின்றான், இன்ன இத்தத ஷுஹூர் இந்தல்லாஹி அஷர ஷஹரன் இஸ்னா அஷர ஷஹரன், பனிரெண்டு மாதங்கள் என்று நிர்ணயித்தது அல்லாஹ் தாலா என்று குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்றது. இன்ன இத்தத ஷுஹூர் இந்தல்லாஹ் இஸ்னா அஷர ஷஹரன், வருஷத்தில் பனிரெண்டு மாதங்களை நிர்ணயித்தது அல்லாஹ் தாலா. எங்கே நிர்ணயித்தான்? ஃபீ கிதாபில்லா, லவ்ஹுல் மஹ்ஃபூஸ் என்ற உலகம் அனைத்திலும் நட நடைபெற இருக்கின்ற அனைத்து விஷயங்களும் பதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூஸ் என்ற செய்தி பலகையில் அல்லாஹு தாலா பதிவு செய்திருக்கின்றான். ஃபீ கிதாபில்லா எப்போது பதிவு செய்தான்? யௌம ஹலக சமாவாதி வல் அர்த், வானங்களையும் பூமியும் அல்லாஹ் எப்போது படைத்தானோ அப்போது அல்லாஹு தாலா இதை பதிவு செய்திருக்கின்றான் என்று குர்ஆன் நபிக்கு சொல்லி காட்டுகின்றார். அப்போ வருஷத்திற்கு பன்னிரண்டு மாதம் என்பதை நிர்ணயித்தவர் அல்லாஹு தாலா. எப்போது நிர்ணயித்தான் என்பதை குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்றது. எங்கே நிர்ணயித்தான் என்று சொல்லுகின்றது. அப்படி சொல்லுகின்ற அந்த குர்ஆன் அடுத்து என்ன சொல்லுகின்றது சொன்னால், மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், பனிரெண்டு மாதங்கள் என்று வானம் பூமி படை படைத்த அந்த நாளிலேயே நிர்ணயித்த அந்த அல்லாஹ் அந்த பனிரெண்டு மாதங்களிலும் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அதிலே நான்கு மாதங்களை அல்லாஹ் கண்ணியமான மாதமாக ஆக்கியிருக்கின்றார். பொதுவாக அல்லாஹு தாலா படைத்த அனைத்துமே கண்ணியமானதுதான். பனிரெண்டு மாதங்கள் சிறப்பு தான், ஏனென்றால் அல்லாஹ் படைத்தது. இருந்தாலும் அந்த அல்லாஹ் சொல்லுகின்றான், மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அந்த பனிரெண்டு மாதங்களிலேயே நான்கு மாதங்களை அல்லாஹ் புனிதமானதாக கண்ணியமானதாக ஆக்கியிருக்கின்றான். அந்த நான்கு மாதங்கள் என்ன என்பதை ஹதீஸில் நாம் பார்க்கின்றோம். ரஜபு மாதம், இந்த மாதத்திற்கு முன்னால் சென்ற துல்காதா மாதம், அடுத்து நடைபெறுகின்ற ஹஜ்ஜுடைய துல்ஹஜ் மாதம், அடுத்து வர இருக்கின்ற முஹர்ரம் மாதம். ரஜப், துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், இந்த நான்கு மாதங்களை அல்லாஹ் புனிதமானதாக கண்ணியமிக்கதாக ஆக்கியிருக்கின்றான். அதுக்கு என்ன பொருள் என்றால், அல்லாஹ் இந்த நான்கு மாதங்களை கண்ணியமாக்கியிருக்கார் என்பது என்பது கருத்து என்னவென்றால், மற்ற மாதங்களில் நாம் நல்ல அமல்களை செய்கின்றதை விட இந்த மாதங்களில், இந்த நான்கு மாதங்களில் நல்ல அமல்களை இன்னும் அதிகமாக செய்து இந்த மாதங்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அதே போன்று மற்ற மாதங்களில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ பாவங்கள் செய்தாலும் இந்த நான்கு மாதங்களில் முடிந்தவரை பாவங்களில் தவிர்த்து கொள்ள வேண்டும்.
இதான் இந்த மாதங்கள் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம் என்பதற்கு பொருள். ஆக அந்த வரிசையிலே கண்ணியப்படுத்தப்பட்ட மாதங்கள் வரிசையிலே இப்பொழுது ஆரம்பமாயிருக்கின்ற துல் ஹஜ் மாதம் இருக்கிறது, இதுவும் ஒன்றாக இருக்கின்றது. எனவே இந்த மாதத்தை பற்றி நாம் பார்ப்போம். இன்னொரு விஷயம் சிறப்பு என்னவென்றால், இந்த மாதத்திற்கு நான்கு மாதங்களிலும் சிறப்பு கண்ணியமிக்கது, அதிலும் துல்ஹஜ் இருக்கிறதே, இந்த மாதத்திற்கு ஹஜ்ஜுடைய மாதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தினுடைய ஐந்து கடமைகள் ஒன்றாக இருக்கக்கூடிய ஹஜ் என்ற அந்த ஹஜ்ஜோடு சேர்த்து இந்த மாதத்திற்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த பன்னிரண்டு மாதங்களில் வேறு எந்த மாதத்திற்கும் நோன்புடை மாதம் என்றோ தொழுகை மாதம் என்றோ ஜகாத் மாதம் என்றோ சொல்லப்பட்டிருக்கிறதா? இல்லை. அப்போ இந்த மாதத்திற்கு மட்டும் இஸ்லாமிய கடமைகள் ஒன்றான ஹஜ்ஜோடு ஏன் சம்பந்தப்பட்டு சம்பந்தப்படுத்தப்பட்டிருக்கிறது சொன்னால், இந்த மாதத்தில் மட்டும்தான் ஒரு அமலை செய்ய முடியும், வேறு எந்த மாதத்திலும் இந்த அமலை செய்ய முடியாது. அதுதான் ஹஜ்ஜு. நோன்பு இருக்கிறதே, ரமலான் மாதத்தில் ஃபர்லான் நோன்பு வைக்கலாம், மற்ற மாதங்கள் நோன்பு வைக்கலாம், நஃபிலா நோன்பு வைக்கலாம். வருஷம் பூராவும் ஃபர்லான் தொழுகை தொழுகலாம், நஃபில் தொழுகலாம், ஜகாத் கொடுக்கலாம். ஆனால் ஹஜ் என்பதை மட்டும் எப்போது நிறைவேற்ற முடியாது, இந்த மாதத்தில் மட்டும்தான் நிறைவேற்ற முடியும். அதனால தான் இந்த துல்ஹஜ் இந்த மாதத்திலே நாம் தொழுகை தொழுகின்றோம், நஃபிலான் நோன்பு வைக்கலாம், தான தர்மங்கள் கொடுக்கலாம், ஹஜ்ஜும் செய்யலாம். எனவே அந்த ஒரு சிறப்பு இந்த துல்ஹஜ் மாதத்திற்கு இருக்கிறது. ஆக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கண்ணியப்படுத்தியிருக்கின்ற புனிதமான மாதங்களில் நான்கு மாதங்களில் ஒரு மாதமாக இந்த துல்ஹஜ் மாதம் இருக்கிறது. அப்புறம் நான் முன்னால் சொன்னது போன்று அல்லாஹ் தஆலா இந்த மாதங்களை கண்ணியப்படுத்தி நோக்க வேண்டும் என்றால் மற்ற மாதங்களில் நாம் செய்கின்ற நல்ல அமல்களை விட இந்த மாதத்தில் நாம் அதிகமாக நல்ல அமலை செய்ய வேண்டும். மற்ற மாதங்களில் நாம் ஃபர்லான கடமைகளை நிறைவேற்றி இருக்கின்றோம், விட்டு விட்டு செய்திருப்போம். இந்த மாதத்தில் முடிஞ்ச அளவிற்கு ஃபர்லான தொழுகைகளை நாம் விடாமல் தொழ வேண்டும். மற்ற மாதங்களில் நஃபிலான தொழுகைகளை ஓரளவுக்கு தொழுதிருப்போம், இந்த மா அதிகமாக தொழ வேண்டும். நஃபிலான வழக்கங்கள் அதிகமாக நோன்பு வைக்க வேண்டும். குறிப்பாக இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் இருக்கிறது. நான் ஆரம்பத்தில் பயானின் தலைப்பாக சொன்னேன் அல்லவா, முத்தான பத்து நாட்கள் என்று சொல்லி குர்ஆன் கூறுகின்ற முத்தான பத்து நாட்கள். இந்த துல்ஹஜ் மாதம் முழுவதுமே சிறப்பானது, கண்ணியமானது. குறிப்பாக துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் இருக்கிறது, இது முத்தான பத்து நாட்கள். ஏனென்றால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே நான் ஆரம்பத்தில் ஓதிய பயான் ஆரம்பத்தில் சொன்ன சூறாவிலே அல்லாஹ் சொல்கின்றான், வலயாலின் அஷர் வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷர். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பத்து இரவுகளின் மீது சத்தியமிட்டு சொல்லுகின்றான். அப்போ பத்து இரவுகள் என்பது அந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்கின்றார்கள், பத்து இரவுகளும் பத்து பகல்களும். அப்போ பத்து நாட்கள் என்று அதற்கு பொருள். அப்போ பத்து நாட்கள் மீது சத்தியம் என்று சொல்லுகின்றார்களும் அந்த பத்து நாட்கள் என்பது துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த முதல் பத்து நாட்கள் என்பதாக ஹதீஸில் விளக்கம் பார்க்கின்றோம். இந்த முதல் பத்து நாட்கள் இருக்கிறதே எந்த அளவிற்கு கண்ணியமிக்கதாக இருக்கின்றது என்று சொன்னால், சுருக்கமாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பாவங்களை அழிக்கக்கூடியது, நன்மைகளை குவிக்கக்கூடியது. பாவங்கள் அதிகமாக அழிக்கக்கூடிய பத்து நாட்கள், நன்மைகளை அதிகமாக குவிக்கக்கூடிய பத்து நாட்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ஜல்ல ஷானு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த துல்ஹஜ் மாதத்தில் பத்து நாட்களில் நீங்கள் செய்கின்ற நல்ல அமல்களை அல்லாஹ் எந்த அளவுக்கு விரும்புகிறார் என்று சொன்னால், மற்ற நாட்களில் நீங்கள் செய்கின்ற நல்ல அமல்களை விட இந்த பத்து நாட்கள் நீங்கள் செய்கின்ற நல்ல அமல்களை அல்லாஹ் மிக விரும்புகின்றார். மற்ற நாட்களில் தொழுவதை விரும்புகின்றதை விட இந்த நாட்கள் அதிகமாக தொழுதால் அல்லாஹ் விரும்புகின்றார். மற்ற நாட்களில் நோன்பு வைப்பதை விட இந்த நாள் நோன்பு வைத்தால் அதிகமாக அல்லாஹ் விரும்புகின்றார். அதே போன்று நல்ல அமல்கள் மற்ற நாட்களில் நீங்கள் செய்வதை விட இந்த நாட்களில் நீங்கள் எந்த அளவுக்கு நன்மை செய்கிறீர்களோ அது அல்லாஹ் தாலாவுக்கு மிக விருப்பமானது. இதை ரசூலுல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சம் விரித்து சொல்றாங்க, விளக்கமா சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க தெரியுமா? இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து பகல்கள் இருக்கிறதே, ஒவ்வொரு பகலும் ஒரு வருஷத்துக்கு சமமானது. ஒரு நாள் நோன்பு வைத்தால் ஒரு வருஷம் நோன்பு வைத்த நன்மை கிடைக்கும். ஒரு நாள் நோன்பு வச்சா ஒரு வருஷம் நோன்பு வச்ச நன்மை கிடைக்கும். அதான் இந்த முதல் பத்து நாட்களுடைய பகலுடைய சிறப்பு. இன்னும் இரவுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒவ்வொரு இரவும் இருக்கிறது லைலத்துல் கதர் இரவுக்கு சமமானது. லைலத்துல் கதரை பற்றி நாம் எல்லாம் தெரிந்திருக்கின்றோம். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுவான், லைலத்துல் கதர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். லைலத்துல் கதர் இருக்கிறது ஒரு இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது அல்லாஹ் சொல்லியிருக்கின்றார் அல்லவா? அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து இரவுகள் இருக்கிறது, இந்த ஒவ்வொரு இரவும் லைலத்துல் கதருக்கு சமமானது, ஒவ்வொரு பகலும் ஒரு வருஷத்திற்கு சமமானது. அதிலும் குறிப்பாக குறிப்பாக ஒன்பது பத்து இந்த இரண்டு நாட்கள் மிக மிக சிறப்பானது. பத்து நாட்களும் சிறந்தது. அந்த பத்து நாட்களில் ஒன்பதாவது நாள் பத்தாவது நாள் இது மிக மிக சிறப்பானது. ஏனென்றால் ஒன்பதாவது நாளுக்கு அரஃபா என்று பெயர். யௌமுல் அரஃபா, அரஃபாவுடைய நாளாக இருக்கின்றது.
அரஃபா என்பது என்ன? ஹாஜிகள் அரஃபா என்ற மைதானத்திலே தங்குகிறார் அல்லவா? அந்த அரஃபாவுடைய தினத்தை நாம் இன்று அரஃபா யௌமுல் அரஃபான்னு சொல்லுகின்றோம். ஹஜ்ஜிலேயே மிக முக்கியமான ஒரு இபாதத் இருக்கிறது, அந்த மைதானத்தில் தங்குவது. அந்த மைதானத்திற்கு அரஃபா என்று பெயர். அந்த மைதானத்துக்கு அரஃபா என்று எதற்கு வந்து சொன்னால், அரஃபான்னு சொன்னால் அறிமுகமாகுதல் அர்த்தம். ஏனென்றால் அந்த மைதானத்திற்கு அரஃபா என்று ஏன் பேர் வந்தது என்று நாம் பார்க்கின்ற பொழுது, நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா, அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் உலகத்துக்கு பூமியில் அனுப்பிச்சான்ல சொர்க்கத்திலேருந்து. ரெண்டு பேரும் ஒன்றா அனுப்பலை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பக்கம் தூக்கி போட்டான், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஒரு பக்கம் ஒரு பக்கம் தூக்கி போட்டான். ரெண்டு பேரும் அலைந்து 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 கடைசியாக அந்த மைதானத்தில் வந்து சந்திக்கிறாங்க. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அத்தா அம்மாவும் சந்தித்த அந்த மைதானம், அதற்கு தான் அரஃபா. அந்த அரஃபா மைதானத்தில் ஒவ்வொரு ஹாஜியும் ஒன்பதாவது நாள் லொஹரிலிருந்து சூரியன் மறைகின்ற வரைக்கும் கொஞ்ச நேரமாவது கட்டாயமாக தங்கியிருக்க வேண்டும். அதுதான் ஹஜ்ஜுடைய முக்கியமான ஒரு அமல். அந்த ஹஜ்ஜுடைய அந்த காட்சி இருக்கிறதே ரம்யமான ஒரு காட்சி. ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் தெரியும் அந்த அந்த மைதானத்தில் அந்த காட்சி இருக்கிறதே, சுப்ஹான் அல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு காட்சி, மறுமையை நினைவு கூடுகின்ற ஒரு காட்சி, சமத்துவத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு காட்சி. எல்லோரும் ஒரே யூனிஃபார்ம், அரசராக இருக்கட்டும், ஆண்டியாக இருக்கட்டும், பணக்காரா இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், எந்த ஊரை சார்ந்தா இருக்கட்டும், எந்த நாட்டை சார்ந்தா இருக்கட்டும், எந்த மொழியை பேசக்கூட இருக்கட்டும், உலகத்தில் உள்ள அனைவருமே ஒரே நேரத்தில் ஒன்று கூடுகின்ற அந்த அரஃபா மைதானம். எல்லோருடைய கொள்கையும் ஒரே கொள்கை, அல்லாஹ் அல்லாஹ் லப்பைக் லப்பைக் என்று சொல்லுகின்ற அந்த வெறும் சிக்கர் செய்ய அல்லாஹ் சிக்கர் செய்கிறது. அந்த காட்சியை பார்த்து அல்லாஹ் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுகிறான்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த காட்சியை பார்த்து அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்பட்டு சந்தோஷப்பட்டு மலக்குமார்கிட்ட பார்த்து அல்லாஹ் பெருமையாக பேசுகின்றார். மலக்குமார்களே பாருங்க, என் அடியார்கள் என்னை சிக்கர் செய்து என்னை வணங்குவதற்காக இபாதத் செய்வதற்காக ஒரே இடத்தில் கூடியிருக்கிறார்கள். நான் எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? இவருடைய பாவங்கள் இருக்கிறது, உலகத்தில் உள்ள மரங்களின் இலைகளின் அல எண்ணிக்கை விட அதிகமாக இருந்தாலும் நான் மன்னித்து விடுவேன். மழை துளிகளின் எண்ணிக்கை அளவு இருந்தால் அதை விட அதிகமாக இருந்தால் நான் மன்னித்து விடுவேன். எவ்வளவு பாருங்க மன்னித்து விடுவேன் என்று மலக்குமார் சந்தோஷமாக சொல்கிறார். அப்போ அந்த ஒரு நாள் தான் யௌம் அரஃபா, அரஃபாவுடைய நாள். அந்த தினத்தில் ஹாஜிகள் அல்லாஹ் தஆலா யாருக்கு நசீபு கொடுத்தாரோ அவர்கள் அங்கே அரஃபா மைதானம் தங்குகின்றார்கள். அதை அந்த ஹாஜிகளோடு ஒப்பிட்டு நாம் இங்கே ஒன்பதாவது நாள் துல்ஹஜ்ஜின் ஒன்பதாவது நாள் நாம் இங்கே குறைந்தபட்சம் அந்த தினத்தில் நான் நோன்பு வைத்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்றைய தினத்தில் யார் நோன்பு வைக்கின்றார்களோ அல்லாஹ் தாலா அவருடைய சென்ற ஒரு வருஷத்தினுடைய பாவங்களை மன்னித்து விடுகின்றார், வரக்கூடிய ஒரு வருஷத்தின் பாவங்களை மன்னித்து விடுகின்றார். அப்போ அந்த ஹாஜிகளுடைய கூட்டத்தை பார்த்து அல்லாஹ் எந்த எவ்வளவு சந்தோஷப்படுகின்றானோ அதோடு ஒப்பிட்டு நாமும் முடிந்த அளவுக்கு அன்றைய தினத்தில் அதிகமாக இபாதத் செய்தால், நோன்பு வைத்தால் அல்லாஹ் தன்னுடைய பாவங்களை மன்னித்து விடுகின்றார். அதான் யௌமுல் அரஃபா ஒன்பதாவது நாள் சிறப்பு. அதற்கடுத்து பத்தாவது நாள் இருக்கிறது, அது அதை விட சிறப்பானது. பத்தாவது நாள் என்ன? அங்கே ஹாஜிகள் குர்பானி கொடுக்கின்றார்கள். ஹாஜிகள் குர்பானி கொடுக்கிறார். நாம் அன்ற தினத்தில் இங்கே குர்பானி கொடுக்கின்ற பொழுது அந்த ஹாஜிகள் ஒப்பிட்டு நாமும் குர்பானி கொடுக்கின்ற பொழுது அல்லாஹ் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுகின்றார் சொன்னால், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குர்பானி கொடுக்கின்ற பொழுது குர்பானி பிராணியுடைய முதல் சொட்டு ரத்தம் பூமியில் விடுவதற்கு முன்னாலேயே பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. அந்த குர்பானி பிராணியுடைய ஒவ்வொரு முடிக்கு பகரமாக ஒரு நன்மை எழுதப்படுகிறது. அப்போ பாருங்க, இந்த முதல் பத்து நாட்கள் அனைத்துமே சிறந்தது. அதில் குறிப்பாக ஒன்பதாவது பத்தாவது நாள். எனவே நான் சொன்னேன், பாவங்கள் அழிக்கப்படுகின்ற நன்மைகள் குவிக்கப்படுகின்ற ஒரு பத்து நாட்களாக இந்த இந்த மா இந்த நாட்கள் இருக்கின்றது. அதுவும் குர்பானி இருக்கிறதே, இந்த குர்பானிக்கு குர்பு, குர்பு என்று சொன்னால் நெருக்கம் அர்த்தம். குர்பானி மூலமாக அல்லாஹுடைய நெருக்கம் ஏற்படுகிறது. குர்பு இலல்லாஹ், அல்லாஹுடைய நெருக்கம் எந்த அளவுக்கு சொன்னால், ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு அல்லாஹுடைய குர்பு நெருக்கம் ஏற்பட்டு விட்டால், அல்லாஹ் அவனை தன்னுடைய நேசனாக ஆக்கி கொண்டால், அவன் கேட்காமலேயே அவனுடைய என்ன தேவை என்று அறிந்து அல்லாஹு தாலா கேட்காம நிறைவேற்றுவான். கேட்கவே தேவையில்லை அவன். அந்த அளவுக்கு அல்லாஹ் நெருக்கம் கிடைத்து விட்டால் அது சிறப்பு ஏற்படுகிறது.
குருபு இலல்லா, அல்லாஹ்வுடைய குருவு ஏற்பட்டு விட்டால் என்னங்க, நாம் எதுவும் கேட்க தேவையில்லை. அல்லாஹ் தஆலாவுக்கு பார்க்குறான், இவனுக்கு இந்த தேவை இருக்கா, நிறைவேற்றுகின்றான். அதுக்கு உதாரணமாக ஒரு சம்பவத்தை நாம் நினைவு கூறலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனி இஸ்ராயீல் பனி இஸ்ராயீல் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி சொல்லுகின்றார்கள். குருபில் அல்லாஹ் உதாரணம். ஒரு மனிதர் ஒரு காட்டு பகுதியில் நின்று கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். அப்போது வானத்திலே ஒரு சத்தம் வருகிறது. மேகத்துக்கு க கட்டளை வருகிறது. அந்த மேகத்துக்கு அசரீரியான சத்தம் வருகிறது. மேகமே, என்னுடைய இந்த அடியாருக்கு, அவருடைய தோட்டத்திற்கு தண்ணீர் தேவைப்படுகிறது, நீ சென்று அங்கே மழை பொழிந்து அந்த தோட்டத்திற்கு தண்ணீர் செலுத்துவாய, பாய்ச்சுவாய என்று உத்தரவு வருகிறது. எப்படிங்க வானத்திலிருந்து. அப்புறம் ஆச்சரியம் பார்க்கிறார். அந்த உத்தரவு வந்த உடனேயே அந்த மேகங்கள் வேகமாக நகர்ந்து செல்கின்றது. இவர் பின்னாலே போறார். அந்த மேகம் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு சென்ற பிறகு ஒரு கரு கெட்டியான பூமி, கற்கள் நிறைந்த பூமி, அங்கே சென்று மழை பொழிகிறது. அங்கே தண்ணீர் பெருக்கெடுத்து ஒரு ஓடையிலே ஒளிந்து ஓடுகிறது. இவர் பின்னாலே போறார். கொஞ்ச தூரம் போனோன்னு பார்த்தா ஒரு தோட்டம் வருகிறது. அந்த தோட்டத்தில் ஒரு மனிதன் நின்று கொண்டிருக்கின்றார். அவருடைய தன்னுடைய தோட்டத்திற்கு தேவையான தண்ணீரை தான் வெட்டி வைத்திருக்கின்ற மண்வெட்டி மூலமாக தண்ணீரை தன்னுடைய தோட்டத்திற்கு பாய்ச்சி கொண்டிருக்கிறார். ரொம்ப ஆச்சரியம் போச்சு. வானத்திலிருந்து இவருக்கு சப்ளை செய்யப்படுகிறது. அப்போ அந்த மனிதர்கிட்ட போய் கேட்குறாரு, உங்கள் பேர் என்னாங்க? ஏன் பேர் கேட்குறீங்க? இல்லை, இந்த மாதிரி நான் அந்த மேகத்தில் உங்கள் பேரை கேட்டோன்னா அதே பேர் சொல்கிறார். அப்போ அந்த மனிதர் கேட்கின்றார், நீங்கள் என்ன அப்படி ஒரு நல்ல அமல் செய்கின்றீர்கள்? அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மறைமுகமாக வானத்திலே உங்களுக்கு உதவி செய்யப்படுகிறது சொன்ன பொழுது அவர் சொன்னார், நான் வழமையாக ஒரு நல்ல அமல் செய்கின்றேன். என்ன அமல் என்றால், இந்த பூமியிலே இந்த தோட்டத்திலே விளையக்கூடிய விளைச்சலை விளைச்சல் வந்தவுடனே அதை மூன்று பகுதியாக ஆக்கி விடுகின்றேன். மூன்று பகுதியாக ஆக்கி ஒரு பகுதியை உடனே அல்லாஹ்வின் பாதையில் நான் தர்மம் செய்து வருகிறேன், அல்லாஹ்வுக்காக கொடுத்துட்றேன். இன்னொரு பகுதியை என்னுடைய குடும்பத்துடைய செலவுக்கு வைத்துக் கொள்கிறேன். இன்னொரு பகுதியை இந்த தோட்டத்தினுடைய ப மற்ற தேவைக்காக வைத்துக் கொள்கிறேன். இது வழமையாக நான் ஒவ்வொரு இது விளைச்சல் ஏற்படுகின்ற பொழுதும் ஒவ்வொரு மகசூலின் போது செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ வழமையாக அவர் அல்லாஹு தாலா அவர் வந்து கடமையாக்கவில்லை, இருந்தாலும் தன் மீது கடமையாக்கி கொண்டார் அல்லவா? அதனால அல்லாஹு தாலா அவரை தன்னுடைய நேசராக்கி அவர் கேட்காமலேயே அவருடைய தேவையை நிறைவேற்றுகின்றார். இதான் குர்பு இலல்லாஹ். அப்போ குர்பானியின் மூலமாக இந்த அளவுக்கு ஒரு குறும்பு ஏற்ப ஒரு நெருக்கம் ஏற்படுகிறது என்று சொன்னால் அதனால தான் அதுக்கு பேர் என்னங்க குர்பானி என்று சொல்லுகின்றோம். ஆகவே இந்த முதல் பத்து நாட்களில் ஒவ்வொரு நாளும் சிறப்பானது. அதில் குறிப்பாக பிறை ஒன்பது அரஃபாவுடைய நாள் சிறப்பானது. அதைவிட சிறப்பு குர்பானி பத்தாவது நாள் சிறப்பாக இருக்கின்றது. எனவே நாம் இந்த மாதத்தினுடைய சிறப்பை உணர்ந்து, குறிப்பாக இந்த முதல் பத்து நாட்கள் சிறப்பு உணர்ந்து முடிந்த அளவுக்கு நாம் அதிகமாக நன்மை செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குறைந்தபட்சம் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் மற்ற நாட்கள் நீங்கள் அந்த அமலை செய்கிறீங்க, இந்த மாத இந்த பத்து நாட்களில் அதிகமாக நீங்கள் செய்யுங்க. என்னன்னு சொன்னால் சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், இதை நீங்கள் அதிகமாக ஓது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார். மற்ற நன்மைகளை செய்வதோடு இந்த கலிமாக்களை, இந்த தஸ்பீகளை, இந்த கலிமாவை நீங்கள் அதிகமாக ஓது என்று ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார். ஆகவே இந்த பத்து நாட்களில் நாம் நம்ம ஆரம்பத்தில் சொன்னது போல மற்ற நாட்களில் நாம் செய்கின்ற நல்ல அமல்களை விட இந்த பத்து நாட்கள் அதிகமாக செய்ய வேண்டும். மற்ற நாட்களில் நாம் பாவத்தை விட்டும் ஒதுங்கியிருப்பதை விட அதிகமாக இந்த மா இந்த பத்து நாட்களில் பாவத்தை விட்டு நாம் தவிர்த்திருக்க வேண்டும். அதிலும் பிறை ஒன்பதிலிருந்து பிறை பதிமூன்று வரை, பிறை பதிமூ பிறை ஒன்பதிலிருந்து பதிமூன்று வரை எத்தனை நாள்? அஞ்சு நாட்கள். இதற்கு அந்த அஞ்சு நாட்களுக்கு ஐயாமு தஷ்ரீக்னு சொல்லுவாங்க. இந்த அஞ்சு நாட்களில் ஐ ஐவேளை தொழுகையிலும் ஒவ்வொரு ஃபரல் தொழுகைக்கு பிறகும் தக்பீர் சொல்லணும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து. அதாவது நான் வரக்கூடிய ஜும்மாவுடைய ஃபஜ்ர்லேருந்து ஆரம்பிக்குது. ஐந்து நாட்கள் ஒவ்வொரு ஃபரல் தொழுகைக்கு பிறகும் சொல்லணும். தனியாக தொழுதாலும் சொல்லணும், ஜமாத்தா தொழுதாலும் ஜமாத்தா சொல்லணும். பெண்கள் தங்களுடைய வீடுகள் சொல்லிக்கொள்ள வேண்டும். ஆக இந்த புனிதமான மாதத்தை, புனிதமான நாட்களை, இதனுடைய சிறப்புகளை நாம் உணர்ந்து நல்ல அமல்களை அதிகமாக செய்வதற்கு முயற்சி செய்வோமாக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் இந்த குறிப்பான இந்த பத்து நாட்களில் நல்ல அமல்களை இஹ்லாஸோடு செய்து அல்லாஹ்வின் அருளை பெறக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.